அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா பனி ஆதம் கத் அன்ஸல்னா அலைக்கும் லிபாஸன் யுவாரி சௌஆத்திக்கும் வரீசா இலா ஆஹிரில் ஆயா. சின்ஃபானி மின் அஹ்லின் நார் காசியாத்துன் ஆரியாத்துன் மாயிலாத்துன் முமீலாத்துன் இலா ஆஹிரில் ஹதீஸ். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்று வேண்டியவனாக எனது இந்த காணொளியை ஆரம்பம் செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். இது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் இந்த தலைப்பு பொருத்தமாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். முஸ்லீம் அல்லாத தமிழ் பேசக்கூடியவர்களுக்கும் இந்த தலைப்பு பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்பு நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறும் பொழுதோ, யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, கது அன்சல்னா அலைக்கும் லிபாசன், நான் உங்களுக்கு ஆடையை இறக்கியிருக்கின்றேன் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். அந்த ஆடையை அல்லாஹ் இறைவன் எதற்காக வேண்டி தந்திருக்கின்றான் என்றால், யுவாரி சோ ஆத்திக்கும் வரீசா, அதாவது உங்களை உங்க உங்கள் வெக்கஸ்தலங்களை மறைப்பதற்காக, உங்களுடைய மறைக்கக்கூடிய பகுதியை மறைப்பதற்காக வேண்டி நாங்கள் உங்களுக்கு ஆடையை இறக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் முஸ்லீம்களாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் ஆண்கள் பெண்கள் சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் தேவையான ஒன்றுதான் இந்த ஆடையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆடை எப்படிப்பட்ட ஆடை ஆண்கள் உடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஆடை பெண்களுக்கு பெண்கள் உடுக்க வேண்டும் என்பதுதான் இதில் பேசப்படக்கூடிய முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் ஆடை உடுக்கின்றோம். அந்த ஆடையுடைய அளவு எப்படி இருக்க வேண்டும், அந்த உடுக்கக்கூடிய ஆடை எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோராலும் பேசப்படக்கூடிய பேச வேண்டுமான பேச தேவையான தலைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு பெண்ணின் ஆடையில் கவர்ச்சி இருந்தால் அது நூறு ஆண்களை தவறான வழியில் இட்டுச் செல்லும். ஒரு பெண்ணுடைய ஆடையில் கவர்ச்சி இருக்கும் என்றிருந்தால் அது நூறு ஆண்களை தவறான வழியில் இட்டுச் செல்லும். மாறாக ஒரு பெண்ணின் ஆடையில் ஒழுக்கம் இருந்தால் ஆயிரம் ஆண்களை தவறான வழியிலிருந்து அது பாதுகாக்கும். ஒரு பெண்ணுடைய ஆடைதான் இந்த உலகத்தில் முக்கியமாக சீரழிவுக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அரைகுறை ஆடைகள், நிர்வாணமான ஆடைகள், மிகவும் மோசமான ஆடைகள், ஆபாசமான ஆடைகள், இந்த ஆடைகளின் மூலமாகத்தான் ஒழுக்க சீர்கேடுகள் இன்று உலகத்திலே நாங்கள் காணுகின்றோம். ஒழுக்க சீர்கேடுகள் ஏற்படுவதற்கு காரணம், கற்பழிப்புகள் ஏற்படுவதற்கு காரணம், அதே போன்று இன்னொரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணம் பெண்களுடைய ஆடை கலாச்சாரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சின்ஃபானி மின் அஹ்லின் நார், இரண்டு கூட்டத்தார் நரகவாதிகள் என்பதாக சொன்னார்கள். அதில் ஒரு கூட்டத்தார் யார் என்றால் காசியாத்துன், ஆடை உடுத்த பெண்கள். ஆடை உடுத்திருப்பார்கள், ஆடை உடுக்காதவர்கள் யாரும் அல்ல. பைத்தியகாரம் பைத்தியகாரி கூட ஆடை உடுத்தான் இருக்கின்றார்கள். ஆடை உடுத்திருப்பார்கள். எப்படியான ஆடை உடுத்திருப்பார்கள் தெரியுமா? ஆரியாத்துன், நிர்வாணிகளாக இருப்பார்கள். ஆடை உடுத்த நிர்வாணிகளாக இருப்பார்கள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்று இந்த ஹதீஸை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழியை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதோ, எங்களுடைய அதிகமான பெண்கள், நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான பெண்கள் இப்படியான ஆடையைத்தான் உடுக்கின்றார்கள். முஸ்லீம்களும் தான், முஸ்லீம் பெண்களும் தான், முஸ்லீம் அல்லாத பெண்களும் தான் இப்படியான ஆடையைத்தான் உடுக்கின்றார்கள். ஆடை உடுத்தால் உள்ளே இருக்கக்கூடிய, உள்ளே அணிந்திருக்கக்கூடிய அனைத்தும் அவர்கள் அந்த ஆடையின் மூலமாக தெரியக்கூடிய மெல்லிய ஆடையை உடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் வெளிப்படையான நரகவாதிகள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒழுக்க சீர்கேட்டுக்கு முக்கியமான காரணம் இந்த ஆடையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அட்வர்டைஸ்மெண்ட்டை எடுத்துக்கொண்டால், அதாவது ஒரு பொருளை அட்வர்டைஸ் பண்ண வேண்டும் என்றிருந்தால் அந்த அந்த பொருளுடைய போட்டோவிலே போட்டிருப்பார்கள், முன்பக்கத்திலே போட்டிருப்பார்கள், ஒரு பெண்களுடைய கவர்ச்சியான ஒரு புகைப்படத்தை போட்டிருப்பார்கள். ஏன் அந்த பெண்களுடைய புகைப்படத்தை போட்டால்தான், கவர்ச்சியான போ புகைப்படத்தை போட்டால்தான் அந்த பொருள் அதிகமாக விற்பனையாக கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக பெண்களுடைய ஆடை கலாச்சாரம் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. Dear Islamic brothers and sisters, we have separate clothes for men and women.
Woman can't wear man cloth. அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்று அஹ், வேறு வேறு ஆடைகள் இருக்கின்றது. ஆண்கள் உடுக்கக்கூடிய ஆடையை பெண்களுக்கு உடுக்க முடியாது, பெண்கள் உடுக்கக்கூடிய ஆடையை ஆண்களுக்கு உடுக்க முடியாது. இன்று பார்க்கின்றோம், ஜீன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆடையை பெண்களும் உடுக்கின்றார்கள், ஆண்களும் உடுக்கின்றார்கள். ஆண்களுடைய ஆடை அந்த ஜீன்ஸ், அதாவது ஒட்டி உடுக்கக்கூடிய அந்த டவுசரை அதிகமான பெண்கள் இன்று நாங்கள் பார்க்கின்றோம். முஸ்லீம் பெண்களும் முஸ்லீம் அல்லாத பெண்களும் உடுக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். வெளியே போகும் பொழுது எவ்வாறான கவர்ச்சியான ஆடைகளை உடுத்து கொண்டு போகின்றார்கள், மேக்கப் செட்களோடு போகின்றார்கள். கிளாஸ் போகும் பொழுது மேக்கப் செட்டோடு போகின்றார்கள். திருமண வீட்டுக்கு போகும் பொழுது, அஹ், அடுத்தவனுடைய திருமண வீட்டுக்கு போகும் பொழுது என்ன செய்கின்றார்கள்? மேக்கப் செட்களோடு போகின்றார்கள். அது அதே போன்று பயணத்தின் போது என்ன செய்கின்றார்கள்? மேக்கப் செட் அங்கே இருக்கின்றது. இப்படியாக தன்னை வெளியே போகும் பொழுது அலங்காரப்படுத்தி கொண்டு போகின்றார்கள். இவை அனைத்தும் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவு அன்புக்குரியவர்களே, எவ்வளவுதான் ஒரு முஸ்லீமான பெண்மணி அமல் இபாதத்தில் ஈடுபட்டாலும், ஐந்து நேர தொழுகை, ஹஜ்ஜி செய்தாலும், அதே போன்று உம்ரா செய்தாலும், அதே போன்று அன்புக்குரியவர்களே இன்னொரு என்ன சதக்காக்கள், தர்மங்கள், இன்னொரு என்ன திக்ருகள் செய்தாலும், அவளுடைய ஆடையுடைய வே- விடயத்தில் அவள் கேலஸாக இருந்தால், கவன ஈனமாக இருந்தால், அவளை பார்த்து ஒரு ஆண் ஈர்க்கப்படுவான் என்றிருந்தால் அவள் நரகவாதி என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எந்த ஒரு பெண்ணுக்கும் திக் அதாவது தின்னான ஆடை உடுக்க முடியாது, அது மெல்லிய ஆடை உடுக்க முடியாது. மெல்லிய ஆடை உடுப்பது ஹராமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பெண் எப்படியான ஆடையை தெரிவு செய்ய வேண்டும்? திக்கான ஆடையாக இருக்க வேண்டும். அதாவது கட்டியான ஆ- இருக்க கட்டியான ஆடையாக இருக்க வேண்டும். அவள் அந்த ஆடையை உடுத்தால் அவளுடைய உடற்பாகங்கள் எதுவுமே தெரியாமல் இருப்பதுதான் திக்கான ஆடை. இந்த ஆடையைத்தான் இஸ்லாம் வர வைக்கின்றது. ஃபாத்திமா ரலியல்லாஹு தாலா அன்னவர்கள் என்ன செய்கின்றார்கள்? மரணத்துடைய நேரம் அஸ்மா பிந்து உமைஸ் ரலியல்லாஹு தாலா அன்னவரிடத்தில் சொல்லுகின்றார்கள், ஏ அஸ்மா, என்னை யாரும் உலகத்தில் கண்டதில்லை, நான் மரணித்து விட்டால் இரவோடு இரவாக என்னை அடக்கம் செய்து விடுங்கள், அந்த கபருடைய வாய் வி- கபருடைய குழிக்குள்ளே என்னை வைத்து விடுங்கள். அதே போல என்னுடைய கஃனை மிகவும் இந்த இறுக்கமாக கட்டி விடாமல் மிகவும் மெ- அதாவது அஹ், என்னுடைய உடலை விடவும் பெரிதாக கட்டுங்கள் என்ற விடயத்தை அஸ்மா பிந்து உமைஸ் ரலி அல்லாஹு தாலா அன்னவரிடத்தில் ஃபாத்திமா ரலி அல்லாஹு தாலா அன்னவர்கள் சொன்னார்கள். எப்போது சொன்ன வார்த்தை?
அதாவது நான் மௌத்தாகினதற்கு பின்னாலும் இப்படித்தான் நீங்கள் என்னுடைய கஃனை அணிவிக்க வேண்டும் என்ற விடயத்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, five varieties of cloth haram for woman, அதாவது ஐந்து வகையான வகையான ஐந்து வகையான ஆடைகள் பெண்களுக்கு ஹராமாக இருந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது டைட், அதாவது எங்களுடைய உடம்போடு ஒட்டிய ஆடை, இது பெண்களுக்கு எந்த விதத்திலும் அனுமதிக்கப்படல. இப்படியான ஆடைகள் உடுக்கின்றார்களா இல்லையா? உங்களுடைய பிள்ளைக்கு உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கின்றீர்களா இல்லையா? டைட்டான ஆடை, இறுக்கமான ஆடை ஒருபோதும் பெண்களுக்கு அனுமதி அல்ல. அதே போன்று குலத் லைக் மென், ஆண்களை போன்ற ஆண்களை பெண் போன்ற ஒத்த ஆடை பெண்களுக்கு உடுக்க முடியாத ஹராம். அதே போன்று பெர்ஃப்யூம் குளோத் இன் பப்ளிக், அதாவது அதாவது வாசனை திரவியங்களை பூசி நறுமணங்களை பூசிய ஆடைகளை அதாவது பொதுவெளியில் உடுப்பது பெண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அன்புக்குரியவர்களே, ரிவீலிங் குலத், உங்களுடைய மேனி தெரியக்கூடிய ஆடைகளை உடுப்பது உங்களுக்கு ஹராமாக தடுக்கப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தின் குலத், மெல்லிய ஆடைகளை உடுப்பது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான ஐந்து வகையான ஆடைகளும் ஒரு பெண் அணிவது ஹராமாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய ஆண்களே, அன்புக்குரிய சகோதரிகளே, உங்களுடைய மனைவிமாருக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆடைகள் வாங்கி கொடுக்கும் பொழுது எப்படியான ஆடைகளை வாங்கி கொடுக்க வேண்டும்? ஆடை அலங்காரம் ஆண்களுக்கு அல்ல, பெண்களாக பெண்களுக்காகத்தான் இருக்கின்றது. ஆடை பாதி ஆள் பாதி என்று சொல்லுவார்கள். இந்த பெண்கள் உடுத்து போகக்கூடிய ஆடையின் மூலமாக இவள் நல்லவளா கெட்டவளா என்று அடையாளப்படுத்திவிடும் சமூகம். ஒரு பெண் ஒரு நல்ல ஒரு ஆடை, ஒழுக்கமான ஒரு ஆடை உடுத்தி செல்வாள் என்றால் அந்த சமூகம் கண்டுவிடும் இவள் ஒரு நல்ல ஒரு சாலிகான ஒரு பெண்மணி. அல்லது ஒரு பெண் என்ன செய்வாள்? இறுக்கமான ஆடைகள், டைட்டான ஆடைகள், மெல்லிய ஆடைகளை உடுத்தி சென்றால் பாறை இந்த மூதேவி ரோட்டில் போகிற போக்க அப்படித்தான் சொல்லுவார்கள். இவளுக்கு அறிவில்லையா, ஏன் இப்படியான ஆடையை இவள் உடுத்து கொண்டு செல்கின்றாள் என்று சமூகம் பல கதைகளை கட்டுவார்கள். அன்புக்குரியவர்களே, ஏன் ஆடையை அல்லாஹ் இறக்கினான் என்றால் உங்களுடைய இஃபத்துக்காக வேண்டி, உங்களுடைய பக்குவத்துக்காக வேண்டி, உங்களுடைய பத்தினித்தனத்துக்காக வேண்டித்தான் அல்லாஹ் இந்த ஆடையை இறக்கியிருக்கின்றான். உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான்.
இந்த அழகான ஆடையை உங்களுக்கு அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான். உங்கள் ஆடையின் மூலம் எத்தனை பேர் திருப்தி அடைந்திருக்கின்றார்கள் என்று பாருங்கள். ஒரு முறை சற்று சிந்தித்து பாருங்கள். நான் இவ்வளவு காலமும் உடுத்த ஆடையின் மூலம் எத்தனை பேர் என் மூலம் கவர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள், என் மூலம் எத்தனை பேர் வழிகட்டிருக்கின்றார்கள், அல்லது நான் உடுத்து உடுக்கின்ற ஆடையின் மூலம் எத்தனை பேர் என்னை பார்த்து திருந்திருக்கின்றார்கள் என்று ஒரு கணம் ஒரு பெண்மணி சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆரம்பத்தில் என்ன செய்வார்கள்? ஆண்கள் தான் பஜாருக்கு செல்வார்கள். பெருநாள் வந்துவிட்டால், ஹஜி பெருநாள், நோன்பு பெருநாள், அல்லது ஒரு நல்ல தினங்கள் வந்துவிட்டால், ஏதாவது ஒரு சந்தோஷமான தினங்கள் வந்துவிட்டால் என்ன செய்வார்கள்? ஆண்கள் பஜார் செல்வார்கள். சென்று ஆடைகளை எடுத்துக்கொண்டு வருவார்கள். வந்து மனைவிடத்தில் பிள்ளையிடத்தில் கேட்பார்கள், உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள், தேவையில்லாதை தாருங்கள், நான் கொண்டு போயிட்டு கொடுக்கின்றேன். ஆனால் இப்பொழுது பஜாரில் கடை கடையாக ஏறித்தொடிய ஏறி தெரியக்கூடியவர்கள் யாரு? எங்களுடைய தாய்மாரும் எங்களுடைய சகோதரிகளும் உங்களுடைய அன்பு குழந்தைகளும் தான். என்ன செய்வார்கள்? அங்கே அந்த புடவை கடையிலே இருக்கக்கூடிய, ஜவுளி கடையிலே இருக்கக்கூடிய அந்த சேல்ஸ்மேன் என்ன சொல்லுவார்? தங்கச்சி, இது உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்லா பொருத்தமாக இருக்கும் என்று கவர்ச்சியான வார்த்தைகளை சொல்லி அங்கே மோசமான ஆடைகளையும் அவர்கள் என்ன செய்வார்கள்? விற்பதற்கு முன் வந்து விடுவார்கள். எனவே இப்படியான ஒரு கலாச்சாரம் இல்லாமலாக்கப்பட வேண்டும். இப்பொழுது அபாயா உடுக்கும் பெண்கள் அவருடைய மிரர் கண்ணாடிக்கு முன்னால் நின்று பாருங்கள், வெள்ளைக்காரியுடைய உடுப்பு சரியா, என்னுடைய உடுப்பு சரியா? நீங்கள் பேருக்குத்தான் அந்த அபாயாவை உடுக்கின்றார் உடுக்கின்றீர்கள். வெள்ளைக்காரியுடைய உடுப்பு டிரெக்டாக இருக்கின்றது, உங்களுடைய உடுப்பு இன்டிரெக்டாக இருக்கின்றது. நீ அவள் என்ன செய்கின்றாள்? டிரெக்டாக, நேரடியாக எல்லா அவயவங்களையும் காட்டுகின்றாள். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? இன்டிரெக்டாக அந்த அபாயாவை உடுத்து, இப்போ அபாயா அல்லாது ஃபேஷன், ஃபேஷனுக்கு இஸ்கப் அணிகின்றார்கள், ஃபேஷனுக்கு அபாயா உடுக்கின்றார்கள், ஃபேஷனுக்கு. எப்படியான அபாயா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நவுது பில்லாஹி மின்ஹா. நீங்கள் உடுக்கக்கூடிய அந்த அபாயா இருக்கின்றதே, அது ஒரு காமத்தை உண்டு பண்ணக்கூடிய அபாயாவாகத்தான் இருக்கின்றது. அப்படியான அபாயாக்கள் இன்று புழக்கத்தில் அதிகமாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் உடுக்கக்கூடிய அபாயா இன்று அந்த இன்டிரெக்டாக இருக்கின்றது, கேவலம் அந்த அளவுக்கு மோசமாக இருக்கின்றது. நாலு பிள்ளையுடைய ஐந்து பிள்ளையுடைய தாயும் வெளியே போகும் பொழுதோ இப்போதான் ஒரு இருபது வயசு குமரி பெண் மாதிரி என்ன செய்கின்றாள்? பின்னாலே உள்ளே இரு உள்ளே அணிந்திருக்கக்கூடிய உள்ளாடைகள் கூட தெரியக்கூடிய அளவுக்கு ஏன் அவளுடைய அபாயா அப்படியான இறுக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது? அப்படியான மேலோடு மேல் ஒட்டி மேனியோடு ஒட்டி இருக்கக்கூடிய அபாவை அபாயாவை அணிந்து சென்றால், ஆடையை அணிந்து சென்றால் உள்ளே இருக்கக்கூடிய உள்ளாடைகள் தெரியும்.
அந்த அளவு மோசமான ஆடைகளை இன்று எங்களுடைய சமூகம், முஸ்லீம் சமூகமும் நன் முஸ்லீம்களும் உடுப்பதற்கு முன் வந்து விட்டார்கள். அதனால் தான் உலகத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், கற்பழிப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. எட்டு வயது பிள்ளை கற்பழிக்கப்படுகின்றால், பத்து வயது குழந்தை கற்பழிக்கப்படுகின்றால், பதினைந்து வயது பிள்ளை கற்களிக்க கற்பழிக்கப்படுகின்றால், இப்படியான கற்பழிப்புகள் நாங்கள் அன்றாடம் எங்களுடைய காதுகளால் கேள்விப்படுகின்றோம். ஏன் காரணம்? ஆடை கலாச்சாரம்தான் காரணம். பெண்களுடைய ஆடை கலாச்சாரம். பெண்கள், முஸ்லீம் பெண்கள் மாத்திரமல்ல, ஏனைய பெண்கள் எல்லோரும் உங்களுடைய ஆடையை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள் என்றால் அது உங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், பாதுகாப்பான ஒரு கேடயமாக இருக்கும். இன்று பார்க்கின்றோம், நான் ஒரு வேலை செய்யக்கூடிய இடம் பெண்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்கின்றார்? கேவலம் பார்ப்பதற்கே ஒரு வெக்கம், பார்ப்பதற்கே ஒரு மேனி மேனி என்ன செய்கின்றது, கூசுகின்றது. அந்த அளவுக்கு மோசமான ஆடை. இவர்கள் ஆடை உடுத்து வருகின்றார்களா அல்லது உடுக்காமல் வருகின்றார்களா என்று சந்தேகமாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு மோசமான ஆடைகளை உடுத்து வரக்கூடிய பெண்களை அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படியாக சமூகம், இப்படியாக பெண்கள் ஆடைகளுடைய விடயத்தில் கவன ஈனமாக இருப்பார்கள் என்றால் நாளுக்கு நாள் விபச்சாரங்கள், நாளுக்கு நாள் கற்பழிப்புகள் அதிகரிக்கும் என்பதில் இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சமூகமே, அன்புக்குரிய நன்முஸ்லீம் சமூகமே, உங்களுடைய ஆடைகளுடைய விடயத்தில் நீங்கள் இந்துக்களாக இருக்கலாம், நீங்கள் முஸ்லீம்களாக இருக்கலாம், நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கென்ற ஒரு ஆடை இருக்கின்றது. நீங்கள் முழங் முட்டுக்காலுக்கு மேலே உடுக்க முடியாது. அன்புக்குரிய சமூகமே, அன்புக்குரிய பெண் சமூகமே, முட்டுக்காலுக்கு மேலே உடுக்க முடியாது. முட்டுக்காலு முட்டுக்காலை விட்டு விடுவோம். எந்த அளவுக்கென்றால் முன்துண்டை மாத்திரம்தான் மறைத்திருக்கின்றார்கள், மற்றொரு பகுதியும் மறைவில்லை. அதே போன்று இந்த பகுதியெல்லாம் துறந்து, இந்த பகுதியெல்லாம் துறந்து, இப்படியான பல விதமான ஆடைகளை அறிமுகப்படுத்தி இன்று உலகம் அந்த ஆடைகளை, நவீன ஃபேஷன்களுடைய ஆடைகளை பெண்கள் அணிவதற்கு முன் வந்து விட்டார்கள். எனவே ஆடைகளை எதற்காக வேண்டி கடவுள் இறைவன் உங்களுக்கு தந்திருக்கின்றான் என்றால் உங்களுக்கு ஒரு கேடயமாக, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக, உங்களுக்கு ஒரு அணிகலனாகத்தான் ஆடையை தந்திருக்கின்றான். எனவே உங்களை முழுக்க மறைக்கக்கூடிய ஆடையை தெரிவு செய்து அந்த ஆடையின் மூலமாக சமூகங்களை, ஒரு நல்ல ஒரு சமூகத்தை, நல்ல ஒரு சொசைட்டியை, நல்ல ஒரு ஜெனரேஷனை உருவாக்குவதற்கு பெண்கள் முன் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கமாக இருக்கின்றது என்று வேண்டி விடைபெறுகின்றேன். இது எல்லோருக்கும் பொருந்தும் என்ற தலைப்பாக இருப்பதனால ஆண்கள், அதாவது பெண்கள், முஸ்லீம் பெண்கள், முஸ்லீம் அல்லாத பெண்கள் அனைவர்களிடத்திலும் இந்த காணொலியை எடுத்துச் செல்லுமாறு பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்பவன் வணக்கம்.